நாகமானின் குஷ்டம் நீங்கியது விசுவாசத்தினாலா கீழ்ப்படிதலினாலா? சீரியா ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்கிற ஒரு மனுஷன் இருந்தான். அவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரியவனும் கனத்துக்குரியவனுமா இருந்தான். மகா பராக்கிரமசாலியாகிய அவனோ குஷ்டரோகியாய் இருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு பெரிய இரட்சிப்பை கட்டளையிட்டார். சீரியா நாட்டு படையினரால் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சிறை பிடித்து கொண்டு வரப்பட்ட ஒரு சிறுபெண் இருந்தாள். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சீரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியினிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் என்றாள். அப்பொழுது அவன் போய் அதை தன் ஆண்டவனிடத்தில் அறிவித்தான். அதை கேட்ட சீரியாவின் ராஜா, நல்லது, போகலாம், இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நிருபம் தருகிறேன் என்றான். அப்படியே அவன் நிருபத்தை வாங்கி கொண்டு பரிசுகளோடு இஸ்ரவேலுக்கு புறப்பட்டான். நிருபத்தை கொண்டு இஸ்ரவேலின் ராஜாவிடம் கொடுத்தான். இஸ்ரவேலின் ராஜா அவனை தீர்க்கதரிசியாகிய எலிசாவிடம் அனுப்பி வைத்தான். அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் ரதங்களோடும் வந்து எலிசாவின் வாசற்படியிலே நின்றான். அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவா என்று சொல்ல சொன்னான். அதற்கு நாகமான் கடும் கோபம் கொண்டு அவன் வெளியே வந்து நின்று தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு தன் கையினால் அந்த இடத்தை தடவி இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவான் என்று எனக்குள் நினைத்தேன். நான் ஸ்நானம் பண்ணி சுத்தமாவதற்கு இஸ்ரவேலின் தண்ணீர்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் தமஸ்குவின் நதிகளாகிய அர்பாவும் பர்பாரும் நல்லதளவோ என்று சொல்லி உக்கிர கோபத்தோடே திரும்பி போனான். அவன் ஊழியக்காரர் சமீபத்தில் வந்து அவனை நோக்கி, தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை செய்ய உமக்கு சொல்லியிருந்தால் அதை நீர் செய்வீர் அல்லவா? ஸ்நானம் பண்ணும், அப்பொழுது சுத்தமாவீர் என்று அவர் உமக்கு சொல்லும் போது அதை செய்ய வேண்டியது எத்தனை அதிகம் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தரம் மூழ்கின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். அப்பொழுது அவன் தன் கூட்டத்தோடெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்துக்கு திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமியெங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை அறிந்து கொண்டேன் என்று அறிக்கை செய்தான். தேவ பிள்ளைகளை, உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம் என்னவென்றால், கீழ்ப்படிதல் இல்லாத விசுவாசத்தினால் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாகிற ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. இன்று அநேகர் நாகமானின் விசுவாசத்தை போல தேவனிடத்தில் விசுவாசம் வைத்து விதமாக கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தங்களுக்குள் எண்ணிக்கொண்டு ஜெபிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் கீழ்ப்படிதல் இல்லாததினால் அவர்களால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, கீழ்ப்படிதலுக்கு மாதிரியானவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர் தேவனுடைய குமாரனாயிருந்தும் சிலுவையின் மரணம் அறிந்தும் கீழ்ப்படிதல் உள்ளவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். தேவனுக்கு சமமாயிருந்தும் அடிமையின் ரூபமானார். அன்புக்குரியவர்களை, நாமும் நம்முடைய மனதின் எண்ணங்களின்படியே நமக்கு நடக்க வேண்டும் என்று எண்ணாமல் நம்முடைய விருப்பங்களுக்கும் எண்ணங்களுக்கும் மாறாக நடந்தாலும் பெற்றோருக்கும் போதகருக்கும் அதிகாரத்துக்கும் கீழ்ப்படிந்து பொறுமையோடு இருப்போமானால் நம்முடைய பொறுமை சோதிக்கப்பட்டு முடிவிலே நாம் பொன்னாக விளங்குவோம். யெகோவாயிரே, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். விசுவாசம் மாத்திரம் போதாது, விசுவாசத்தோடு கூட கீழ்ப்படிதலையும் நம் ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிறார் என்பதை அறிந்து செயல்படுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.